அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே, வணக்கம். புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். Budhan Bhagavan பிப்ரவரி 5ஆம் தேதியில் இருந்து 25ஆம் தேதி வரை அவர் கும்பராசியில் சஞ்சாரம் செய்கிறார். புதன் தங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். சுப செலவுகள் அதிகரிக்கும். சனியுடன் சனி கண்ட சனி, 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தான சனி, கண்ட சனி என்பதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் வீண் அலைச்சல், காரிய தாமதம் உண்டாகும். புதிய நட்புகள் கிடைக்கும். எடுத்த காரியங்கள் கைகூடும். அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக செயல்பட வேண்டும். யாருக்கும் பிறருக்கு ஜாமீன் தரலாகாது. பிறருக்கு ஜாமீன் தரக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. தொழில் ஸ்தானத்தில் குரு இருந்தால் கூட அது அவருக்கு சம வீடு. தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். கடன் பிரச்சனைகளை கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் செலவும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகம் உழைக்க வேண்டியிருக்கும். எடுத்த காரியங்களில் இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய மன உளைச்சல்கள் அகலும். கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்கள் ஏற்படாமல் இருக்க விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்ல வேண்டும். பிள்ளைகளுடன் சகஜமாக பேசி வருவது நல்லது. உறவினர்கள் நண்பர்களின் ஆதரவுடன் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். மற்றபடி Budhan Bhagavan 7ஆம் இடத்தில் இருக்கிறார். முக்கியமாக குடும்பத்தில் எந்த பிரச்சனை வராமல் விட்டு கொடுத்து செல்லுங்கள். தரகு கமிஷன் ஏஜென்சி தொழிலில் இன்னும் சிறிது நாட்களுக்கு பொறுமையாக இருங்கள். அதன் பிறகு தங்களுக்கு வரவுகள் அதிகமாகும். சுப செலவு அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் வீண் அலைச்சல், உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் புதன் நீச்சம் அடைந்திருந்தால் மட்டும் பெருமாள் கோயிலுக்கு சென்று புதன் பகவானை வழிபடுங்கள், பெருமாளை வழிபடுங்கள், நன்மைகள் கிடைக்கும். காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். மகாவிஷ்ணுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள், நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.